G R N Diabetic சென்டர் YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். ஏன் ஆரோக்கியமான நொறுக்கு தீனிகள் முக்கியம்? சரியான நொறுக்கு தீனிகள் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை உயர்வடையவோ அல்லது குறையவோ விடாமல் சமநிலையில் வைக்க உதவுகிறது. ஆரோக்கியமான நொறுக்கு தீனிகள் உங்களை பசியாக உணர வைக்காமல் இருக்க உதவும். இதனால் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கிறது. உடற்பயிற்சிக்கு முன் அல்லது பின் உடனடி ஆற்றலை வழங்குகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கான சிறந்த நொறுக்கு தீனி யோசனைகள்: ஆப்பிள், பேரிக்காய், ஆரஞ்சு போன்ற பழங்கள் நார்ச்சத்து நிறைந்தவை மற்றும் இயற்கையான சர்க்கரை ஆதாரமாகும். வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய் போன்ற காய்கறிகளை ஹம்மஸ் அல்லது குருமாவுடன் சேர்த்து சாப்பிடலாம். பாதாம், வால்நட், பிஸ்தா போன்ற பருப்புகள் நார்ச்சத்து, புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. சியா விதைகள், எள் விதைகள் போன்றவை நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. தயிர் புரதம் நிறைந்தது மற்றும் பழங்கள் அல்லது கொட்டைகள் சேர்த்து சாப்பிடலாம். கொட்டைகள் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்தவை. ஆனால் அளவோடு சாப்பிடுவது முக்கியம். முழு தானியங்கள் நார்ச்சத்து நிறைந்தவை. முக்கியமான குறிப்பு: சர்க்கரை நோயாளிகள் தங்கள் உணவுத் திட்டத்தை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். எந்த ஒரு புதிய உணவுப் பொருளை உங்கள் உணவில் சேர்க்கும் முன் உங்கள் மருத்துவரை அணுகவும். நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.